Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குடைமிளகாயை வந்து நம்ம டெய்லி ஃபுட்டில் எடுத்துக்கிறது எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. குடைமிளகாய் நம்ம நார்மலாக நூடுல்ஸ் அண்ட் ஃப்ரைட் ரைஸில் மட்டும் பயன்படுத்தி தான் பார்த்துருக்கோம். ரொம்ப ரேரான டிஷ்ஷஸில் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். குடைமிளகாய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் potassium, sodium, protein, fibre and vitamin C இது எல்லாமே நிறைய இருக்குது. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடைமிளகாய் தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதே சேம் டைம் டைஜஷனுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. குடைமிளகாய்னா கேப்சிகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 3 கலரில் நமக்கு கிடைக்கும். குடைமிளகாயில் வந்து கெலோரிஸ் கிடையாது, அதனால கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகாது. இன்னொன்று, குடைமிளகாய் சாப்பிட்றதுனால கண் பார்வை வந்து மேம்படும். கண்ணு ரிலேட்டடாக எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. மூட்டு வலி பிரச்சனை இருந்தால் குடைமிளகாய் சாப்பிட்லாம். அதே மாதிரி உங்கள் பாடியில் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் குடைமிளகாய் எடுத்துக்கலாம். குடைமிளகாய் சாப்பிட்றதுனால இம்யூனிட்டி அதிகமாகுது. இதில் இருக்க விட்டமின் சி நோய்களை தடுத்து பாடியை எப்பவுமே எனர்ஜியாக வச்சுக்கும். குடைமிளகாய் சாப்பிட்டா எலும்பு பிரச்சனை கூட வராது. குடைமிளகாயில் இருக்கிற அந்த மெக்னீஷியம் அண்ட் விட்டமின் கே வந்து போனை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்குது. தினமும் நீங்கள் ஃபுட்டில் குடைமிளகாய் சேர்த்துக்கிட்டா எந்த நோயுமே கிட்ட வராது. இது வந்து ஒரு புதுமையான இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா like, share and subscribe Mediashines channel. Thank you.